வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்தோமா. நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக வந்து நம்ம எதிர்பார்க்குறபடி ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி பி போர்டில் தான் ஆறாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் வந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் தான் எட்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அதான் வந்துச்சு. நேற்று யாராவது வீடியோ பார்க்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா தெளிவாக கொடுத்துருந்தோம், ரொம்ப ரொம்ப தெளிவாக கொடுத்தோம். ஃபுல் டிஜிட் அடிச்சிருக்கோம். இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே இந்த மாதிரி தான் வரும், வேறு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்க போய் பாருங்கள். 166 நமக்கு அப்படியே வந்துருச்சு. நம்ம என்ன சொன்னோம்னா, ஏ போர்டில் வந்து நேற்று நம்ம சொல்லும்போது என்ன சொன்னால், ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் மேபி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம என்ன கணக்கில் கொடுத்தோம், மேலே இருக்கு இல்லையா, 0 4 1 0 நான் 0 4 0 1 அந்த நம்பர் நமக்கு அப்படியே வரும்னு எதிர்பார்த்தோம். இங்கே பாருங்கள், ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி 0 4 செம்மையாக நம்ம கொடுத்துருக்கோம். கொடுத்த நம்பர் நமக்கு அருமையாக மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி தான் நம்ம கீழே நம்ம எதிர்பார்த்தோம். ஆல் போர்டில் எங்கேயாச்சும் உங்களுக்கு 11 செட் ஆகுதான்னு பாருங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு பதிலாக என்ன வந்துச்சு, 11க்கு பதிலாக 16ன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதான் வந்திருக்கு. நம்ம என்ன சொன்னோம், பி போர்டில் தான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் தான் ஆறாம் நம்பர் வரணும், வேறு எங்கேயும் வராது, வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி சி போர்டில் தான் எட்டாம் நம்பர் வரணும். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாகவே சொல்லியிருந்தோம். ஏன்னா ஒரு ரிசல்ட் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது ஓப்பனாக சொல்கிறேன், இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வரவே வராதுங்க. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம சொன்னோம், அதுதான் நடக்குது. அருமையான ஒரு வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி தான் இன்றைக்கும் பேசிக்கான ஒரு சில நம்பர்கள் இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஏன்னா எப்போயுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். அதுதான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நேற்று நம்ம என்ன சொன்னோம், இங்கே பாருங்கள், 4 0 1 அந்த மெத்தடு. அதே மாதிரி 8 0 1 மெத்தடு. கண்டிப்பாக இது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 11 அப்படின்னு டபுள்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது இருக்குங்கிறது எதிர்பார்த்தோம். சரியா? நம்ம என்ன சொன்னோம், அப்படி இல்லைன்னா நீங்கள் கடைசியில் ஆல் போர்டில் நீங்கள் ஒன்றாம் நம்பர் போட்டாலுமே நீங்கள் வின்னிங் எடுத்துடலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரியே ஆல் போர்டு ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்களா, சரி ஓகே, அது விட்ருங்க. ரெண்டாவது நம்ம பி போர்டு என்ன கொடுத்தோம், ஆறாம் நம்பர் கொடுத்தோம். சி போர்டு என்ன கொடுத்தோம், எட்டாம் நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி ஆல் போர்டு என்ன கொடுத்தோம், 1 6 8. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நேற்று யாராவது வீடியோ பக்கத்தில் பாருங்கள், தெளிவாக கொடுத்து நீங்கள் எப்படி போட்டிருந்தாலும் உங்களுக்கு 2 நம்பர் 3 நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வந்திருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம கொடுத்தோம். அருமையான ஒரு மெத்தட், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் தேதி 11/2/2025 ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் 454வது குழுக்கள். இதில் வந்து இன்னும் பெஸ்ட்டாக கொண்டு வரோம், இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம், சரிங்களா? நாளைக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்னங்க கொண்டு வருவாங்க, மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் கொண்டு வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் கொண்டு வந்தாலும் நாளைக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்ப்போம், சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் வரும். அது போக பெண்டிங் நம்பர் நமக்கு 19 25 அப்படின்னு 2 போர்டு இருக்குங்க. அதை பேச வச்சு ஆடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் எங்கே வச்சாங்க, ஏ போர்டில் தான் வச்சாங்க. இன்னும் பிசி போர்டில் ஒன்றாம் நம்பருங்கிறது அப்படியே இருக்குது, சரிங்களா? அது நம்ம எடுக்கவே இல்லை. அப்படி பார்க்கும்போது நமக்கு தொடர்ந்து வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கும் பெனிஃபிட்டாக வரக்கான சான்சஸ்ங்கிறது நிறையாவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது, சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள், அதாவது பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 1, பி போர்டில் வந்து 19, சி போர்டில் வந்து 25, இப்படி தான் இருக்குது. அதில் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க, ஏ போர்டில் இருக்குது. மிச்சம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் வந்து 20 நாளாகவும் இதில் வந்து ஒரு 26 நாளாகவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. மறுபடியும் மறுபடியும் நமக்கு அதிகமான பெண்டிங் தான். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 23 நாளாக இருக்குது. ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 நாளாக இருக்குது. சி போர்டில் 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி தான் உங்களுக்கு மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 2, சி போர்டில் 8. சரிங்களா? அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பி போர்டில் மட்டும் நமக்கு 23 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதையும் பார்த்துருங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 8, சி போர்டில் 1 தான். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங். ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து இன்னையோட 9 நாளாக பெண்டிங். ஏன் 10 நாள்னே வச்சுக்கலாமே, ஏன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா நாளையோட சேர்த்தினா ஒரு 11 நாள் வேணும். அஞ்சாம் நம்பர் எங்கே வந்துச்சு, இங்கே வந்துச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் வரல. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆல்மோஸ்ட். சரிங்களா? அப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர் அதிகபட்சமாக இருக்குது. அதை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஆறாம் நம்பர் வந்துருச்சு, அதுவும் 0 தான். அதே மாதிரி சி போர்டில் வந்து இன்னும் ஒரு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 13 நாளாக இருக்குது, பி போர்டில் ஒரு 7 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 நாளாக இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் 7. சரிங்களா? அது நம்ம கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தான். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து நமக்கு 3 தான். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டிலையும் 0 தான். சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்கே பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக நாளைக்கு என்னங்க நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இன்றைக்கி வந்து நம்ம நேற்று நம்ம என்ன கணக்கில் கொடுத்தா ஒன்று வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஆடுவாங்க. சரியா? அது நம்ம எதிர்பார்த்தோம். வின் வின்னில் எட்டாம் நம்பர், ஏன்னா ஏற்கனவே ஒரு எட்டாம் நம்பர் இருந்தாலே நமக்கு ஆடுவாங்க. இதில் 2 எட்டாம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க நம்ம எதிர்பார்த்தோம், அதில் ஆடிட்டாங்க. சரியா? ஒன்றா ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா நேற்று ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் எல்லாத்துலேயும் சேர்க்கும் போது நமக்கு ஆறாம் நம்பர் தான் அதிகமாக வந்துச்சு. சரிங்களா? 600ன்னு ட்ரா நம்பர் ரிசல்ட் வந்துச்சு. 100 இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் ஒரு ஆறாம் நம்பர் இருந்துச்சு, ட்ரையல் நம்பரில் ஒரு ஆறாம் நம்பர் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி என்ன சொல்லியிருந்தோம்னா பாருங்கள், 726 இது வந்து ட்ரையல் நம்பர். சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணோம். அதே மாதிரி அதுக்கு முதல் வாரம் நமக்கு என்ன ஆனாங்க விண்வெளியில் 866. சரிங்களா? இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நமக்கு ஆறாம் நம்பர் கொடுப்பாங்க, எட்டாம் நம்பர் கொடுப்பாங்கன்னு நம்ம சொன்னோம். அதுதான் ஆடிக்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. போன வாரம் என்னங்க கொடுத்தாங்க? 866ங்க. இந்த வாரம் என்னங்க கொடுத்தாங்க? 68ங்க. அவ்வளோதான். இதுதான் வின்வின் கம்பெனி, இப்படி தான் ஆடுவாங்க நம்ம எதிர்பார்த்தோம். அதனால தான் 68 நம்ம கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போ தெரியுதுங்களா நான் எப்பயுமே ஏன் வின்வின் கம்பெனி நம்முடைய ஃபேவரட்டான கம்பெனின்னு எப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் கொஞ்சம் கவனமாக இருந்தாலும் அவங்கள ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம், இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு. சரிங்களா? அதுதான் இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு நமக்கு ஒரு வின்னிங் கிடச்சிது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்க? அதில் என்ன மாதிரி நம்பர் இருக்குது, என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு எனக்கு ப்ரையாரிட்டி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 1, 6, அது போக 8.
இந்த நம்பருக்கு நமக்கு என்ன நம்பருக்கு அதிகமாக செட் ஆகும்னா 1 7 நம்பர் செட் ஆகலாம். 1க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா அது பெண்டிங் நம்பரு. அதே மாதிரி 6க்கு 7 செட் ஆகலாம் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6க்கு 7 ஏற்கனவே 7க்கு 4 அடிச்சிட்டாங்க, 7க்கு 6 அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்படி அடிக்கும்போது நமக்கு மறுபடியும் அதே மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் வாய்ப்பு இருக்குது. அப்போ 6க்கு 7 அடிக்கிறதுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 8க்கு 7 வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே இந்த மாதிரி நம்பர்லாம் வரும், வராமலாம் போகாது, வரும். சரிங்களா? அதனால் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நம்ம 7 நம்பர் கொடுக்குறோம். அடுத்து வந்து நம்ம 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் பெண்டிங் நம்பரே இல்லைனா இருந்தாலும் நமக்கு கணக்கு வருது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா போர்டுமே நமக்கு 4 நம்பரில் வந்திருந்தாலும் ஒரு போர்டு நமக்கு 4 நம்பரில் வரல. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா ஒரு 9-10 நாளாக வந்து நமக்கு பி போர்டில் மட்டும் 4 நம்பர் வரல. ஏற்கனவே இங்கே அடிச்சுக்காங்க பாருங்க, இங்கே அடிச்சதோட சரி, அதுக்கப்புறம் வரல. அப்போ நம்ம அதுக்கான வாய்ப்புங்கிறத நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்போ 1க்கு 4, 6க்கு 4, 8க்கு 4ங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். சரியா? இது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்க. மெயினாக உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை கணக்கு பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணுறோம், 7 4ங்கிற ரெண்டு நம்பரை கொஞ்சம் பேசியே கொண்டு வரோம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் 1க்கு 5, அதே மாதிரி 6க்கு 5, 8க்கு 5. 5ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரும் இல்லையா? அப்படி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக நாளைக்கு இருக்குது. அதை கணக்கில் எடுத்தால் நம்ம கொடுக்குறோம். நாளையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சிருந்தாலோ இல்லை அது மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் போக இன்னும் 2 நம்பர் வந்து 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 1க்கு 1 வரலாமா வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6க்கு 1 கண்டிப்பாக வரும். 8க்கு 1 வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 3 போர்டுலேயும் மறுபடியும் 1ஆம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் 2 போர்டு பெண்டிங் தான் இருக்குது. இன்னும் 2 போர்டுன்னு கொஞ்சம் நஞ்சம் பெண்டிங்கில் 20 1, 25, 26 1, 2 போர்டுமே அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் கொஞ்சம் ஃபேவரபுளான நம்பர்கள் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 7 4 5 1ங்கிற நம்பருக்குள்ளேயே வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கணக்காக இருக்குது. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 168 தான். இப்போ இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான முயற்சிங்கிறது கண்டிப்பாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்காக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு 5ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 போர்டுமே கொஞ்சம் பெண்டிங்காக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.